ஏதாவது உங்களுக்கு நன்றி சொல்ல வந்திருக்காங்களா? தயவு செய்து சொல்லுங்க, நன்றி சொல்ல வந்திருக்காங்களா? நன்றியே சொல்லாத ஒருத்தங்க ஏமாத்தவர்னு அர்த்தம். இந்த ஏமாற்றத்தை நீங்க மறுபடியும் கொடுத்துடக்கூடாது, சரியா? மீண்டும் என்ன செய்யணும்? இரவு நேரம் வணக்கம் குழந்தைகளே. நான் பேசி முடிக்கிற வரைக்கும் நீங்க சத்தம் போட்டா மற்றவங்க எல்லாம் கேட்காது. ஏதாவது உங்களுக்கு நன்றி சொல்ல வந்திருக்காங்களா? தயவு செய்து சொல்லுங்க, நன்றி சொல்ல வந்திருக்காங்களா? நன்றியே சொல்லாத ஒருத்தங்க மற்றும் நடிகர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அதுவரை கொஞ்சம் அமைதி காக்கணும். ரைட்டா? அன்னைக்கு காலையில 6 மணி தன்னறைய மல்லி போச்சு காப்பி தோட உசுப்புறான். உன் பொண்டாட்டி உன்னை செருப்பால் அடிச்ச இதெல்லாம் கேட்கல. மாமா 500 கோடி கொடுத்தாரு. ஒரு போகம் கூட விவசாயம் பண்ண முடியாத அளவுக்கு காவிரி நீரில் ஒரு சொட்டு தண்ணீர் வாங்கி கொடுக்க முடியல திமுக அரசால. ஆனால் நாம 2014ல 37 பாராளுமன்ற உறுப்பினர்களை நீங்க ஜெயிச்சு கொடுத்தீங்க. அந்த 37 பாராளுமன்ற உறுப்பினர் என்ன பண்ணாங்க? காவிரியில தண்ணி கொடுக்கறியா மாட்டியா அப்படின்னு சொல்லி காவிரி நிதி ஆணையத்துடைய தீர்ப்பை உறுதி செய்யறதுக்காக பாராளுமன்றத்தையே முடக்குனாங்க. ஆனா இங்க இல்லையா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டு போட்டு ஒரு 38 எம்பி அனுப்புறீங்களே, அவங்க பாராளுமன்றத்திலே முடக்கிட்டாங்க. முடக்கி அதிமுக எங்கே, முடங்கிய திமுக எங்கே? இந்த திமுக அரசு உங்களுக்கு தண்ணி தர மாட்டேன்னு சொல்ற காங்கிரஸ் ஆட்சி ஆளுகின்ற கர்நாடகத்துல காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்க, உண்டா இல்லையா? வச்சிருக்காங்களா? அப்படி காங்கிரஸ் தண்ணி கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அந்த கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னா இப்ப ஒரு சொட்டு தண்ணி வரல, ஓட்டு போட்டீங்கன்னா அரை சொட்டு தண்ணி கூட வராது. உங்க கண்ணில தான் சொட்டு சொட்டா தண்ணி வரும். புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? வரும், ஆனா வராது. என்ன வரும் என்ன வராது. சில பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை வரும். பல பெண்களுக்கு 1000 ரூபாய் 1000 உரிமை தொகை வராது. இங்க பாருங்க, 1000 ரூபாய் அக்காட்ட கொடுத்துட்டு 1500 ரூபாய் மச்சாட்ட பிடிக்கிறாங்க. தெரியுமா உங்களுக்கு? எப்படி? ஒயின்ஸ் கடையில, ஒயின்ஸ் கடையில பாருங்க, பெண்களுக்கே தெரிஞ்சிருக்கு. நீங்க போய் இதை ஆண்கள்லாம் புலம்புறீங்க போல் இருக்கிற. ஒரு குவார்டருக்கு 40 ரூபாய் விலை ஏறி போச்சு. அப்ப ஒரு குவார்டருக்கு 40 ரூபான்னா 30 நாளைக்கு முன்னாங்க 12 1200 ரூபாச்சா? அப்ப 1000 ரூபாய் அக்காட்ட கொடுத்துட்டு 1200 ரூபாய் மச்சாண்ட பிடிக்கிறாங்க. அப்ப கொடுத்த 1000 ரூபாய்க்கு 200 ரூபாய் வட்டியா? இப்படி கொடுப்பது போல கொடுத்து எடுப்பது போல எடுப்பதுதான் இந்த திமுக அரசுங்கிறத இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன்.
ஒரே ஒரு விஷயம், நீங்க வீட்டுக்கு போய் பாருங்க. புரட்சி தமிழர் எடப்பாடியாரோ அல்லது புரட்சி அம்மாவோ புரட்சி தலைவர் எம்ஜிஆரோ கொடுத்த ஏதாவது ஒரு பொருள் உங்க வீட்டுல இருக்கும். நான் மீட்டிங் முடிச்சு போனதுக்கு அப்புறம் வீட்டை போய் ஒரு தடவை உங்க வீட்டை மறுபடியும் நீங்களே பாருங்க, எல்லா மூலையும் பாருங்க, ஏதோ ஒரு பொருள் AIADMK கொடுத்த பொருள் இருக்கும். இருக்கா? இருக்கா? ஒரு நாள் சொல்லுங்க. ஃபேன் இருக்கு, மிக்சி இருக்கு, கிரைண்டர் இருக்கு, சைக்கிள், அப்புறம் லேப்டாப், அப்புறம் கறவை மாடு இருக்கு, ஸ்கூட்டி இருக்கு, ஆட்டுக்குட்டி இருக்கு, அம்மா கொடுத்த பசுமை வழி பசுமை வீடுகள் இருக்கு. இதுக்கெல்லாம் மேல எளிய மனிதர்கள் மஞ்ச கைத்துல மஞ்ச கிழங்கு வச்சு தாலி கட்டி கல்யாணம் பண்றதை விரும்பாத அம்மா உங்க தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. அரை பவுன். அது இருக்கா? அது இருக்கா? இருக்கா? அந்த அரை பவுன் மக்களுக்கு பத்தாதுங்கிற ஒரு ஆராய்ச்சி பண்ணி மக்களிடமே கருத்து கேட்டு ஒரு பவுன் ஆக்குனாங்க அம்மா. அம்மா ஒரு பவுன் ஆக்கிய பிறகு நம்முடைய துரதிருஷ்டம் அம்மா இறந்து விட்டார்கள். அதற்கு பிறகு வந்த நம்முடைய எளிமை தமிழர், புரட்சி தமிழர் எடப்பாடி அதை கடைசி வரை கொடுத்தாரா இல்லையா?